ranipet மாவட்ட ஆட்சித்தலைவர் வளர்மதி 20ஆம் நூற்றாண்டின் புகழ்பெற்ற தமிழ் அறிஞர்களில் ஒருவரும் பல்வேறு இலக்கிய கட்டுரைகள், ஆராய்ச்சி நூல்கள், புதினங்கள் மற்றும் பல்கலைக்கழக துணை வேந்தராக பணியாற்றிய பன்முக ஆற்றல் கொண்ட தமிழ் அறிஞர் டாக்டர் மு.வரதராசனார் அவர்களின் 113வது பிறந்த தினத்தை முன்னிட்டு ranipet நகராட்சி வாரச்சந்தை மைதானத்தில் தமிழ் அறிஞர் வரதராசனாரின் திருவுருவச் சிலையுடன் கட்டப்பட்டுள்ள குவிமாட அரங்கத்தில் வைக்கப்பட்டுள்ள அன்னாரின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து அங்கு வந்திருந்த தமிழ் அறிஞர் டாக்டர் மு.வரதராசனார் அவர்களின் பேரன் திரு.வரதராசன் மற்றும் அவரது குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு இனிப்புகளை அவர் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் செய்தி மக்கள் தொடர்பு அலுவலர் அசோக், வரதராசனார் அவர்களின் பேரன் வரதராசனார் மற்றும் அவரது குடும்ப உறவினர்கள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.